எல்லாமுடையான் குருவாகி இங்கே எமது தீவர அவன் தாழ் தொழுவாமின் தீவரம் போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னொருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள் திருமுறை ஆசிரியர்கள் நாயன்மார்கள் சந்தானக்குறவர்கள் ஆதீனக்குரவர்கள் திருவள்ளூர் தொல்காப்பிராதி சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் ஆதி குரு முதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் இங்கே எழுந்து அருள்பாளித்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குரு சுவாமிகளுடைய குருவருளாலும் எல்லோரும் எல்லா நடனங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மயில்கின்றோம் சென்னை ராஜகீழ்பாக்கம் குருட்சேத்திரம் அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சர்க்குரு சுவாமிகளுடைய சபை எழுபத்தி எட்டாவது ஆண்டு மகா குருபூஜை விழா சீரோடும் சிறப்போடும் நேற்று தொடங்கி நல்ல முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இன்றைய சிறப்பு சொற்பொழிவு அமர்வுக்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பேரன்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய நாமக்கல் மாவட்ட நுகர்மோர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி மாண்புமிகு டாக்டர் கே வி ராமராஜ் அவர்களே இன்றைய நல்ல நிகழ்விலே நமக்கு நல்லதொரு அருளுரையை நல்கி இருக்கக்கூடிய தவத்திரு சாது கிருஷ்ணானந்தம் சுவாமிகள் அவர்களே தவத்திரு சாது தாம்பரானந்தம் சுவாமிகள் அவர்களே இங்கே அருமையான முறையிலே நமக்கு நல்லதொரு சிறப்பு சொற்பொழிவை நமக்கு நல்கி இருக்கக்கூடிய சன் தொலைக்காட்சி சித்தர்கள் தொடர் உரையாளரும் நீண்ட காலமாக ஊடகையாளராக இருந்து தொலைக்காட்சியிலேயும் வானொலியிலேயும் சிறப்பான பங்கினை ஆற்றி இருக்கக்கூடிய கலைமாமணி கவிஞர் ஆண்டாள் பிரியதர்ஷினி அம்மா அவர்களுக்கும் மற்றும் இந்த நல்ல நிகழ்வினை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சபையினுடைய தலைவர் திருமிகு திருஞானம் துணைத்தலைவர் திருமிகு சுந்தரமூர்த்தி செயலர் திருமதி வசந்தா மலையப்பன் இணைச் செயலாளர் சச்சிதானந்தம் பொருளாளர் மனோகரன் உறுப்பினர்கள் ராமச்சந்திரன் கந்தசாமி குருநாதன் ராஜசேகரன் உள்ளிட்ட அன்பர் பெருமக்களே அன்பம் சார்ந்த அன்னையர்களே பண்பலம் சான்ற பெரியோர்களே தெய்வங்களம் சான்ற குழந்தைகளே உங்கள் அனைவருக்கும் நம்முடைய ஒழுங்கணிந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம் இங்கே எழுந்தரில் இருக்கக்கூடிய சச்சிதானந்த சுவாமிகள் அவர்கள் இந்த சென்னையில் மட்டுமல்லாமல் தமிழகத்திலே பல இடங்களிலே எப்படி நட்சத்திரங்களை சொல்லுகின்றோமோ அந்த நட்சத்திரங்கள் இருபத்தேழாக திகழ்வதைப் போல சுமார் இருபத்தி ஏழுக்கு இணையாக இருக்கக்கூடிய வகையிலே பல இடங்களிலே சபைகளை நிறுவி அங்கே ஆன்மீக சென்னறியை தலைத்தோங்க செய்து வருகின்றார்கள் அந்த வகையிலே என்று இங்கே மிகச் சிறப்பான முறையிலே அதனுடைய குரு பூஜை விழா நடைபெறுகின்றது நம்முடைய சிதாபாரந்த சாமிகள் அவர்கள் இங்கே வருகை விருந்திருக்கின்றார்கள் அதே நம்முடைய பாராட்டுதலுக்குரிய சுவாமி சாது சிவராஜ் சுவாமிகள் அவர்களும் நேற்று ரெண்டு பேரும் நேற்று இங்கு உரையாற்றி அமர்ந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கு நம்முடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் அத்தகைய பெருமை வாய்ந்த சபை இந்த சபை இந்த சபையினுடைய சிறப்பு என்ன என்று சொன்னால் திருமூலருடைய கொள்கையை தரணிக்க அளிப்பது திருமூலருடைய கொள்கை பல்வேறு வகையான கொள்கையை கொண்டிருக்கின்றார்கள் அதிலே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்லக்கூடியது அத்தகைய சிறப்பு வாய்ந்ததாக இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை பற்றி கடவுள் ஒன்றே என்கின்ற அடிப்படையிலே எப்படி பரம நமக்கு கடல் ஒன்றாக இருந்தாலும் கூட ஆங்காங்கே பல்வேறு வகையான பெயர்களை சொல்லுகின்றோம் எந்தவிதமான இடைவெளியும் இல்லை இருந்தாலும் ஒரு பக்கம் அரபிக்கடல் என்கின்றோ இன்னொரு பக்கம் வங்காள விரிகளாக என்கின்றோம் இந்து மகா கடல் என்கின்றோம் பசிபிக் கடல் என்கின்றோம் அட்லாண்டிக் கடல் என்கின்றோம் ஆர்டிக் கடல் என்கின்றோம் இதுக்கு இடையில எந்த விதமான பாகுபாடும் இல்லை இருந்தாலும் கூட நாம் அந்தந்த பகுதியிலே எப்படி நாம் பெயரிட்டு அழைத்து கொள்ளுகின்றோமோ அங்கே இருந்து நமக்கு பல்வேறு வகையான அருளை நல்கக்கூடிய இறைவனை நாம் பல்வேறு வடிவங்களிலே வழங்கினாலும் கூட அந்த பரம்பொருள் ஒன்றே என்று சொல்லக்கூடியதை நமக்கு அருளாளர்கள் காட்டி இருக்கின்றார்கள் அங்கே அதே திருமூலர் சொல்லி சொல்லுவார் எனக்கு நமக்கு பல்வேறு வகையான நெறிமுறைகள் இறைவனை சென்று அடைவதற்கு இருக்கின்றன ஒவ்வொருவருடைய நெறிமுறையும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கின்றது நாம் இந்த குருச்சேத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்திற்கு நாம் வர வேண்டும் சச்சிதானந்த சுவாமிகளுடைய சமாதியிலே நம்முடைய வணக்கங்களை தெரிவித்து அவருடைய குருவர்களை பெற வேண்டும் அப்படி பெற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு எப்படி அந்த குருச்சேத்திரத்திற்கு போவது கிழக்கே போவதா மேற்கே போவதா தெற்கே போவதா வடக்கே போவதா என்று சொல்லி கேட்டால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பதிலை சொல்லுவார்கள் எது மாதிர அப்படின்னு சொன்னால் யார் எங்கே இருக்கின்றார்களோ அதற்கேற்ற வகையிலே சொல்லுவார் நான் போய் ஒருத்தர் கிட்ட போய் ஒரு ஊரில் கேட்குறோம் எப்படி போகணும் அப்படின்னு கேட்டோம்னா ஒருத்தர் கிழக்க போனிங்கன்னா இந்த சச்சிதானந்த் சா வருங்கிறார் இன்னொருத்தர் மேக்க போனிங்கன்னா வருங்கிறார் இன்னொருத்தர் வடக்க போனா வருங்கிறார் இன்னொருத்தர் தெக்க போனா வருங்கிறார் அப்போ யார் சொல்றது உண்மை அப்படின்னு சொன்னால் அவர்கள் எந்தெந்த இடத்துல இருக்கின்றார்களோ அதற்கேற்ற வகையிலே நமக்கு இந்த இடம் நமக்கு வந்து சேரக்கூடிய வகையிலே இருக்கின்றது அது மாதிரிதான் யாராவது ஒருத்தர் வேலைச்சேரி பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க அங்கிருந்து மேக்க போனாங்கன்னா இந்த சபைக்கு வரலாம் இல்ல இன்னொருத்தர் தாம்பரத்தில் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னோம்னா அங்கிருந்து கிழக்க போனோம்னா நமக்கு இந்த சபைக்கு வரலாம் அது மாதிரி ஒவ்வொரு பக்கம் நமக்கு இருக்கக்கூடிய தெக்க இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய மயிலாப்பூர்ல இருக்கிறவனா அவங்க அங்கிருந்து தெக்க வந்தாங்கன்னா அங்க போகலாம் திண்டிவனத்தில் இருக்கிறவங்க அங்கிருந்து வடக்க வந்தாங்கன்னா போகலாம் அப்போ இருக்கிறது ஒண்ணுதான் அதே சமயத்திலே நாம் எந்த இடத்துல இருக்கின்றோமோ அதற்கு ஏற்ப நாம் எந்த திசையிலே செல்கிறோம் என்பதை சொல்ல வேண்டும் என்பதை திருமூலர் அழகா சொல்லுவார் ஒன்று அது பேரூர் வழி அதற்கு ஆறுல அவருடைய காலத்தில் ஆறு சமயங்கள் இருந்தன அது போன்று இருக்கக்கூடிய வகையிலே ஆறு வகையான பாதையிலே நீங்கள் எப்படி சென்றாலும் சென்றடையக்கூடிய கூடிய இடம் இருக்கின்றதே அந்த இடம்தான் நமக்கு இறைவன் இருக்கக்கூடிய இடம் அதான் இறைவன் என்று சொல்லி நமக்கு பெரியவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் அந்த கருத்தை தான் நமக்கு இங்கே ஒன்றே கடவுள் என்கின்ற கொள்கையாக நம்முடைய சச்சிதானந்த சபி சொல்லுகின்ற வள்ளுவருந்தகை சொல்லுகின்ற போது சொல்வார் செம்பொருள் காண்பது அறிவு எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் அத்தனை மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொல்லக்கூடிய வகையில அறிவை பற்றி நமக்கு சொல்லுவார் அந்த அறிவைத்தான் நம்முடைய பெரியவர்கள் என்ன சொல்லி இருக்கின்றார்கள் என்றால் இங்கே குழந்தைக்கு நமக்கு நல்லா ஆடினார்கள் அருமையான பாடல்களை அதற்கு ஏற்ற வகையிலே ஒளிபரப்பினார்கள் அதில் பார்த்தோம்னா அங்கு சாமியினுடைய பெயரை நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள் சாமியினுடைய பெயரை நாம் சொல்லுகின்ற போது ஒரு பேரா தெரிஞ்சாலும் கூட அதில் மூணு தத்துவங்கள் அங்கே அமைந்திருக்கின்றன ஒன்று சத் மற்றொன்று சித் மற்றொன்று அனந்தம் சச்சித் அனந்தம் என்று சொல்லக்கூடிய வகையிலே நமக்கு முப்பொருளை பற்றி நமக்கு இங்கே சொல்லக்கூடிய வகையில் அவருடைய பெயர் அமைந்திருக்கின்றது அந்த சத் என்று சொல்லக்கூடிய பரம்பொருள் அப்போ உலகத்தில் இருக்கிறதெல்லாம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னோம்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளை எல்லாம் நாம் என்ன செய்யறது இல்லை அது உண்மையான பொருள் என்று சொல்லுவதில்லை இருக்கின்றன நல்ல பில் இருக்கின்றது இதையெல்லாம் என்ன செய்யுது மாடு அப்படியே மெஞ்சு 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 அசப்போடுது அசப்போட்டு கொஞ்சம் நேரங்களுக்கு என்ன பண்ணுது மறுநாள் காலையில் நமக்கு பாலாக கொடுக்கின்றது அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய குருமார்கள்லாம் நமக்கு என்ன செய்கிறாங்க சாத்திரங்களை படிக்கின்றார்கள் அருளாருள் சமுதாயம் இருக்கக்கூடிய செய்தி உள்வாங்குகின்றார்கள் தாங்கள் அகம் நோக்கி சென்று சென்று இறைவனிலேயே தோய்ந்திருக்கின்றார்கள் அப்படி தோய்ந்திருக்கக்கூடிய வகையில் தான் நமக்கு என்ன பண்ணுறாங்க அத்தகைய தத்துவ சாத்திரங்களை எல்லாம் எடுத்து நாம் வரும்போது நமக்கு எப்படி மாட்டினுடைய மடியில் இருந்து நமக்கு பால் கிடைக்கின்றதோ அது மாதிரி அவர்கள் மூலமாக நமக்கு அருளை கொடுக்கின்றார்கள் அப்படி அருளை கொடுக்கக்கூடியவர்கள் இங்கே அருளாளர்களாக இருக்கின்றார்கள் இத்தகைய அருளாளர்கள் பார்த்தோம்னா அது நம்முடைய பாரதம் மாத ஜெய்கிளார் சொல்லும் போது சொல்லுவார் இந்த மூரை பத்தி சொல்லும் போது மா தபம் செய் தென் திசைன்னு சொல்லுவார் இந்த தென் திசை இருக்கின்றதே மிகவும் தபம் செய்தது அதன் காரணமாகத்தான் நமக்கு என்ன கிடைத்தாங்க அருளாளர்கள் கிடைத்தார்கள் குறிப்பா திருஞானசம்பந்தரும் சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் இந்த மண்ணில தோன்றினார்கள் அந்த பயனாக நம்முடைய மண் இந்த மண்ணாக எழுச்சி பெற்றது வெளிப்பாடாகத்தான் என்னாச்சு இதுக்கும் பக்கத்திலேயே தென்னகத்தில் போனோம்னா அந்த காலத்து சேர்நாடு இந்த காலத்து கேரளா காலடி அப்படிங்கிற இடத்துல சங்கரர் தோன்றினார் அவர் இந்த பக்தி மறுவளர்ச்சியை இந்தியா எங்கும் தமிழகம் எங்கும் ஞானசம்பந்த பெருமான் கொண்டு போனாரு திருநாவுக்கரசர் கொண்டு போனாரு அதை பார்த்தாரு இந்த திராவிட சிசு என்று சொல்லக்கூடிய ஞானசம்பந்தரை குருவாக மனதிலே ஏற்றி கொண்டு இது மாதிரி முழுக்க இந்தியா முழுக்க கொண்டு போகணும்னு கொண்டு போனார் அவர் கொண்டு போனது என்ன வேதாந்தம் அதே மாதிரி வைணவத்தில் ஆழ்வார்களுடைய கட நெறிகள் இருந்தது அந்த ஆழ்வார்களுடைய நெறிகளை எல்லாம் கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறீபெரும்புத்தூர்ல தோன்றியவர் ராமானுஜன் அவர் அந்த செய்தியை கொண்டு போனார் அவர் கொண்டு போனதுக்கு பேர் விசிஷ்டா பேர் அதே மாதிரி இன்னொரு செய்தியை கொண்டு போனார் அவர் உடுப்பி என்று சொல்லக்கூடிய பழைய காலத்து தமிழகத்தினுடைய எருமி நாடு அந்த எருமி நாட்டில் இருக்கக்கூடிய அவர் மற்றர் ஒரு கொள்கையை கொண்டு வந்தார் அதுக்கு பேர் துவைதம்னு பேர் அதே மாதிரி நால்வர் பெருமக்களுடைய திருமுறைகளுடைய சாரமாக பன்னிரெண்டு திருமுறைகளின் சாரமாக பன்னிரெண்டு நூற்பாவை கொடுத்து சைவ சித்தாந்தத்தை உருவாக்கினார் அந்த எது நம்முடைய சைவ சித்தாந்தம் என்று சொல்லக்கூடிய சிவஞான போதும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நான்கு தத்துவங்களையும் கொடுத்தது நம்முடைய இந்த வேதாந்தம் வேதாந்தத்தில் அத்வைதம் துவைதம் விசிஷ்டாத்வைதம் சுதாத்வைதம் என்று சொல்லக்கூடிய சைவ சித்தாந்தம் இதை எல்லாம் கொடுத்திருக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய மண் இந்த பக்குவப்பட்ட மண்ணாக இருக்கின்றது இந்த மண்ணிலே பல அருளாளர்கள் தோண்டி இருக்கின்றார்கள் அவர்கள் தான் எல்லாமாக இருந்து நமக்கு அருள்பாலிக்கின்றார்கள் நம்ம முக்தி அடையணும்னா என்ன வேணும் மூணு வேணும் ஒன்று நமக்கு குரு வேண்டும் அந்த குரு சொல்லக்கூடிய அந்த செய்திகளை உள்வாங்கிக் கொள்வதற்கு அதை ஆராய்ச்சி செய்வதற்கு நல்ல நூல்கள் வேண்டும் அதற்கு மேலே சுய அனுபவம் வேண்டும் ஏன்னா இறைவனே என்னவா இருக்கிறாரே மறைகளாக இருக்கின்றார் அதுதான் நான்மறை ஆரங்கம் ஆனாய் போற்றி என்று சொல்லி திருநாவுக்கரசு சொல்லுவார் அது இறைவனே நான்மறையாக இருக்கின்றார் அதுக்கு பின்னால் என்ன பண்றாரு அப்படியா சொன்ன மாதிரி இறைவனே குருவாக வருகின்றார் குருவாக வரக்கூடிய குருவினுடைய சொல் அதே மாதிரி மறைகளினுடைய சொல் இந்த ரெண்டையும் நாம் உள்ள வாங்கிட்டு என்ன பண்ணோன்னு நம்முடைய சுய அனுபவத்திலே அதை சிந்திக்கணும் சாமி சொல்லும் போது சொல்லுவாங்க உண்ணும் உணர்வுக்கு உணர்வாய் எனக்கு உண்மை தந்தாய் மண்ணும் சுருதி பொருளாய் வகை காட்டி நின்றாய் பின்னும் குருவாய் அடைந்து உன்னருள் பேண வைத்தாய் என்னென்றுரைப்பே நின்கருணை இருந்தவாறு இறைவன் நமக்காக வேண்டி இத்தனையும் செய்கின்றார் அத்தகைய இறைவனுடைய வடிவமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சச்சிதானந்த சுவாமிகளுடைய எழுபத்தி எண்டாவது எழுபத்தி எட்டாவது ஆண்டு குருபூஜை விழாவை மிகச்சிறப்பான முறையிலே நேற்றிலே இருந்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் இதனுடைய பயன் என்னவாக இருக்க வேண்டும் நாம் இங்கே வந்தோம் நிறைய ஊர்லேருந்து வந்திருக்கிறோம் இருபத்தி ஆறு இருபது ஊர்களுக்கு மேலே இந்த சபை நடைபெறுகின்றது நாம் இன்னும் வந்திருக்கிறோம் பல ஊர்லேருந்து வந்துக்கிறோம் வந்தோம் விழாவில் கலந்துட்டோம் அப்புறம் நம்ம போறோம் அப்படின்னு நினைக்க கூடாது என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா இங்கே வாங்கிய செய்திகளை நம்முடைய ஊர்ல கொண்டு போய் நம்முடைய சபையின் மூலமாக நம்முடைய இந்த செய்திகளை சொல்ல அதுதான் உண்மையிலேயே நாம் கலந்து கொண்டதனுடைய சிறப்பு அதைத்தான் நமக்கு இங்கே செய்கிறது இந்த உலகத்தில் சிறந்த பயன் என்று சொல்லுகின்ற போது பக்கத்தில் இருக்கிற மயிலாப்பூரில் சொன்னார் மண்ணினில் பிறந்தார் பயன் மதிசூடு மண்ணலா ரெடியார் அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல் விழா பொழிவு கண்டார்கள் தான் இங்கே நடைபெறக்கூடிய விழா அண்டுதோறும் நடைபெறக்கூடிய குருபூஜை விழா வாரந்தோறும் வியாழக்கிழமைகளில் நடைபெறக்கூடியதா இருக்கக்கூடிய விழா இந்த விழாவை நாம் கலந்து கொள்ள வேண்டும் அதுக்கு மேலே இங்கே செய்யறது நாள்தோறும் பசிப்பினி மருத்துவரும் சொல்லுவாங்க யாரெல்லாம் சாப்பாடு போடுறாங்களோ அவங்களுக்கு பேர் பசிப்பினி மருத்துவர் டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம நல்லா படிக்கணும் அப்புறம் மருத்துவ குழுவில் இடம் கிடைக்கணும் இடம் கிடைச்சு அதுக்கெல்லாம் பணம் கட்டிட்டு போனோம்னா தான் மருத்துவராக முடியும் ஆனா எளிமையான முறையிலே மருத்துவராகவதற்கு ஒரு வாய்ப்பு யார் நம்ம கிட்ட சாப்பாடு கேட்டு வர்றாங்களோ அவர்களுக்கு கொடுப்பது அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தனோ ஒரு இரநூறு முந்நூறு பேர் இங்கே மத்தியானம் அன்னம்பாடிப்பு என்று சொல்லக்கூடிய வகையிலே அமுது செய்யப்படுகின்றது இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கானவர்கள் செய்கின்றார்கள் இதுதான் மண்ணினில் பிறந்த பெரும்பயன் நாமும் அது மாதிரி நமக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் அடியார்களுக்கு அமுது செய்யக்கூடிய ஒரு பணியை நினைவூட்டக்கூடிய வகையிலே இந்த பூஜை விழா அமைந்திருக்கின்றது இத்தகைய நல்ல விழாவிலே பங்கேற்று சிறப்பித்த அன்பர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அம்பலவான பெருமானுடைய இன்னருளாலும் சாந்தரிங்க பெருமானுடைய தன்னருளாலும் இங்கே எழுந்தருளை அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு சச்சானந்த சுவாமிகளுடைய குருவொருளாலும் திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல்லுருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுரா உணர்வும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத உழமையும் குன்றாத இளமையும் கழுப்பிடி இல்லாத உடலும் சளியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத குடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோடும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம் முரளினுடைய பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி மயில்கின்றோம் போற்றியோ